Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு evening snacks recipe. எல்லாமே சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்களை நம்ம எப்போ செய்யணும்னு நினச்சாலும் சரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பீட் பண்ண அந்த தயிரோடு வந்து நம்ம சேர்க்கறதுக்காக அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கணும். எந்த கப்பில் தயிர் எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை, கால் கப் அளவு அரிசி மாவு, கால் கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கணும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடுசாக கட் பண்ணது, இல்லை துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்கினது, ரெண்டு பச்சை மிளகாய் பொடுசாக நறுக்கினது, நல்லா ஒரு கால் கப் அளவு கொத்தமல்லி இலை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துட்டு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து தயிரோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம தண்ணி சேர்க்கணும்னு தேவையில்லை. தயிரில் இருக்கிற அந்த ஈரப்பதத்துலேயே இந்த மாவை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டாவதாக நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். எந்த கப்பில் வந்து தயிர் அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் ரெண்டாவது நம்ம சேர்த்துக்கலாம். கை வச்சோ இல்லை ஸ்பூன் வச்சோ நல்லா வந்து மாவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். மாவு பார்த்திங்கன்னா ஒரு இட்லி மாவோட கன்சிஸ்டன்சியை விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாதிரி கை வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நல்லா உப்பி வரும். அதே மாதிரி வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் சூப்பராகவும் இருக்கும். நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நல்லா ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கும். எடுத்து நம்ம அப்படியே போடுற மாதிரி இருக்கும். இப்போ இதை சுட்டு எடுக்கிறதுக்காக வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு நல்ல குழிக்கரண்டி எடுத்துகிட்டு இதில் எண்ணெயில் நல்லா அந்த மாதிரி முக்கி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஓரளவு கரண்டி சூடானதும் இதில் ஒரு பாதி அளவு மட்டும் எண்ணெய் இருக்கிற மாதிரி நிரப்பி எடுத்துகிட்டு அப்படியே அதில் மாவை நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊற்றி எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா ஒன்று போல் எல்லாமே ஒரே அளவாக வரும். அப்படி நீங்கள் எண்ணெயில் டேரெக்டாக ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பொங்கி வராது. நம்ம கரண்டியில் ஊற்றின அந்த மாவை எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணிங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட்குள்ளே அதுவே தனியாக அந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம அதை திருப்பி விட்டுக்கலாம். திரும்பவும் எண்ணெய் எடுத்துகிட்டு அதில் திரும்பவும் மாவை நிரப்பி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொன்றா போட்டு வந்து சுட்டு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு போட்டதை நீங்கள் ஃபஸ்ட்டே எடுத்துடலாம். அது ஃபஸ்ட்டே நல்லா வெந்திருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொன்றா நீங்கள் வரிசையாக போட போட அப்படியே எடுத்துகிட்டு போட்டுகிட்டே இருக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா பெரிய பாத்திரமாக இருந்ததுன்னா அஞ்சு இல்லை ஆறு அந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் சின்ன பேனாக எடுத்துருக்கனால மூணு மூணாக போட்டு சுட்டு எடுத்துக்கிறேன். ஒரு பேட்சை போட்டுட்டு ரெண்டாவது பேட்சை போடும்போது திரும்ப வந்து எண்ணெயை கொஞ்சம் நல்லா சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக வரும். நல்லா வெளியில் மொறுமொறுப்பாக உள்ள நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கு கூட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.